Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மூன்று நாட்களின் பின்னர் மண்ணுக்குள் இருந்து உயிரோடு வந்த குடும்பம், பசறையில் சம்பவம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிதியாண்டு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு நூற்றி ஐம்பத்தி ஏழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். சூறாவளி பேரழிவை தொடர்ந்து பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வெளிநாட்டு ஊழியர்கள் நிதியை வைப்பீடு செய்துள்ளதாக ஹர்ஷன சூரியப்பெரும தெரிவிப்பு. புலிப்பாஞ்சக்கல் அரசகாணியில் சட்டவிரோதமாக மீனவர்கள் வாடிகள் அமைப்பு முற்றுப்புள்ளி வைத்தார் ரவிகரன் எம்பி. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு செல்வதற்கு மருத்துவ குழுக்கள் தயார், பிரதி அமைச்சர் ஹர்ஷன விஜயமுனி தெரிவிப்பு. பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை, தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் அறிவுறுத்தல். வடக்கில் அடையாளம் காணப்பட்ட எலிக்காய்ச்சல் நோயாளி. யாழ் மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் இரண்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றம். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை போட்டி பரீட்சை மூலம் ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்ள அனைத்து தரப்பின் இணக்கமும் கிடைத்துள்ளதாக பிரதமர் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட மலைச்சரிவில் சிக்கிய குடும்பத்தினர் மூன்று நாட்களுக்கு பின்னர் உயிருடன் மீட்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. நாட்டில் ஏற்பட்டிருந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக பசறை பகுதியில் கனமழை பொழிந்து பல வீடுகள் மண் சரிவில் மூழ்கியிருந்தன. இந்த சந்தர்ப்பத்தில் குணபால என்பவரின் வீடு புதைந்த நிலையில் குணபால, அவரின் மனைவி மற்றும் அவரின் மகன் ஆகியோர் சமையலறையில் இருந்தனர். வீடு முழுவதும் இடிந்து மண்ணில் புதைந்த போதிலும் சமையலறை பகுதி மட்டும் அதிசயமாக தப்பியது. மூன்று நாட்கள் மண்ணுக்குள் சிக்கி உயிர் போராட்டத்தில் இருந்த அவர்கள் மூன்றாம் நாளில் கனரக இயந்திரங்கள் அதிர்வுகள் மேலிருந்து கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையில் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்தார். அதை அவதானித்த இராணுவத்தினர் கனரக இயந்திரத்தின் உதவியுடன் அவர்களை மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள மூவரையும் மேலதிக சிகிச்சைக்காக இராணுவத்தினர் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாகவும் மேலதிக விவரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு நூற்றி ஐம்பத்தி ஏழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதற்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகள் அளிக்கப்பட்டதுடன் எதிராக ஒரு வாக்கு மட்டுமே அளிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரகாரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறிப்பாக மூன்றாம் வாசிப்புக்கு ஆதரவாக அரசு தரப்பினர் வாக்களித்த நிலையில் எதிராக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மட்டுமே வாக்களித்தது. ஏனைய எதிர்க்கட்சிகள் எதுவும் வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புதல் நிதியானது வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்களிடமிருந்து சுமார் எழுநூறு மில்லியன் ரூபாய் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளது. நிதி பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி கர்ஷன சூரிய பெருமை இதனை தெரிவித்தார். இலங்கை வங்கியின் கீழ் இயங்கும் கணக்கின் மூலம் இதுவரை முப்பதாயிரத்து நானூற்று எழுபதற்கும் மேற்பட்ட பரிவர்த்தனைகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலதிகமாக இலங்கை மத்திய வங்கியில் பராமரிக்கப்படும் கணக்குகளில் வெளிநாட்டு நாணய வைப்பு தொகை கிட்டத்தட்ட அறுபத்தொரு மில்லியன் ரூபாய் நிதிக்கு பங்களித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் புலிபாய்ந்தகல் சுற்றுலா ஒதுக்கிடத்தில் பெரும்பான்மையின மீனவர்கள் சிலர் சட்டவிரோதமான முறையில் மீன்வாடி அமைத்துள்ளதோடு கடற்கரையில் சட்டவிரோதமாக படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். இந்த நிலையில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நிலைமைகளை நேரில் சென்று பார்வையிட்டதோடு இத்தகைய சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் உரிய தரப்பிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் வலியுறுத்தல் விடுத்துள்ளார். முல்லைத்தீவு கரைதுறைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கொக்குத்தொடுவாய் புலிபாய்ந்த கல்லில் சுற்றுலா தலத்துக்கென்று ஒதுக்கப்பட்ட பகுதியில் பெரும்பான்மையின மீனவர்கள் சிலர் அத்துமீறி சட்டவிரோத முறையில் வாடி அமைக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதுடன் சட்டவிரோதமான முறையில் கடற்கரையில் படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பேரிடர் காரணமாக இடம்பெயர்ந்த அல்லது கிராமங்களில் சிக்கித் தவிக்கும் மக்களின் சுகாதார நிலையை ஆராய்வதற்கு நடமாடும் வைத்திய குழுக்கள் நிறுவப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. தொற்று நோயற்ற நோய்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்த குழுக்கள் தேவையான மருத்துவ வசதிகளை வழங்க உள்ளதாக சுகாதார பிரதியமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்தார். இடம்பெயர்ந்த மக்களுக்காக வைத்திய சேவைகளை வழங்குவதற்கு தானாக முன்வரும் வைத்தியர்கள் உள்ளிட்ட குழுக்கள் அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு பொருத்தமான இடத்தை பெறுவதற்கு மாவட்ட சுகாதார சேவைகள் பணிப்பாளர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களைத் தொடர்ந்து பதிமூன்று மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி பதுளை, கொழும்பு, கம்பகா, களுத்துறை, காலி, மாத்தறை, கண்டி, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், கேகாலை, மொனராகலை மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு அபாய எச்சரிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் வெளியிட்ட பிந்திய அறிக்கையில் மண் சரிவு தொடர்பாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின் பிரகாரம் கண்டி, குருநாகல், கேகாலை மற்றும் மாத்தளை மாவட்டங்களுக்கு மூன்றாம் நிலை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி மாவட்டங்களுக்கு இரண்டாம் நிலை செம்மஞ்சள் எச்சரிக்கையும், கொழும்பு, காலி, கம்பகா, களுத்துறை, மாத்தறை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட கனமழை காரணமாக நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மண் நிரம்பியுள்ளதால் மிகவும் குறைந்த அளவில் மழை பெய்தாலும் நிலச்சரிவுகள் ஏற்படும் அபாயம் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் காமினி ஜேதிச தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சியில் எலிக்காய்ச்சல் நோயாளி ஒருவர் நேற்றைய தினம் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் ஒருவரே எலிக்காய்ச்சல் நோயினால் அடையாளம் காணப்பட்டார். குறித்த நபருக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் தர்மபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறச் சென்றபோது அவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்நிலையில் அவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது இனம் காணப்பட்டது. இவர் தற்போது யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட சூறாவளி மற்றும் வெள்ளப்பெருக்கினால் உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட மக்களை மனதில் கொண்டவர்களாக வருகின்ற கிறிஸ்து பிறப்பு விழாவை அமைதியுடனும் அர்த்தமுள்ள வகையிலும் கொண்டாடுமாறு யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் இறைமக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். பொருத்தமற்ற ஆடம்பரங்களை தவிர்த்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் செயற்பாடுகளை முன்னெடுத்து பாலன் இயேசு கொண்டு வந்த அமைதி, விடுதலை ஆகிய நற்செய்திகளை மக்களுக்கு அறிவித்தும் துன்புறும் மக்களோடு ஒன்றிணைந்த உள்ளங்களாக கிறிஸ்து பிறப்பு விழாவை கொண்டாடுமாறும் குருமுதல்வர் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டம் நேற்று இரண்டு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டம் யாழ் மாநகர சபையின் சபா மண்டபத்தில் மேயர் மதிவதனியால் சபை அங்கீகாரத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டது. விவாதத்தின் பிற்பாடு வரவு செலவு திட்டம் சபை அங்கீகாரத்துக்கு விடப்பட்டது. இதன்போது ஆதரவாக இருபத்தி மூன்று வாக்குகளும் எதிராக இருபத்தொரு வாக்குகளும் அளிக்கப்பட்டதன் அடிப்படையில் பட்ஜெட் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதன்பொழுது இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதிமூன்று உறுப்பினர்களும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் இபிடிபியின் தலா நான்கு உறுப்பினர்களும் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலா ஒரு உறுப்பினரும் என இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்தனர். தேசிய மக்கள் சக்தியின் பத்து உறுப்பினர்களும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் பதினோரு உறுப்பினர்களும் இருபத்தொரு உறுப்பினர்கள் பட்ஜெட்டை எதிர்த்து வாக்களித்தனர். உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு அமைய அரச சேவைகள் ஆணைக்குழுவால் வழங்கப்பட்டுள்ள பரிந்துரைகள் மற்றும் ஆசிரியர் சேவை யாப்பு ஆகியவற்றுக்கு அமைய போட்டி பரீட்சை மூலம் ஆசிரியர் சேவைக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு அனைத்து தரப்பினரும் இணங்கியுள்ளதாகவும் ஆட்சேர்ப்பின் இரண்டாவது கட்டத்தின் போது நடைபெறும் நேர்முக பரீட்சையில் பாடசாலைகளில் சேவை செய்யும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு அனுகூலமான விசேட வாய்ப்பொன்று உள்ளதாகவும் பிரதமர் நேற்று பாராளுமன்றில் தெரிவித்தார். மேலும் விடயங்களை தெளிவுபடுத்திய பிரதமர் நீதிமன்ற சட்ட செயற்பாட்டின் இறுதி கட்டளையின்படி இலங்கை ஆசிரியர் சேவை யாப்பின் ஏற்பாடுகளுக்கு அமையவும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவையில் இணைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுக்க முடியும் என தெரிவித்தார். போட்டி பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கோரும் அறிவித்தலில் குறிப்பிடத்தக்க விண்ணப்பதாரிகளின் அதிகபட்ச வயது எல்லை நாற்பதாகும். இந்த சந்தர்ப்பத்திற்காக மாத்திரம் நாற்பத்தைந்து வயது வரை மாற்றுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்புக்கமைய அரசு சேவையில் உள்ள பட்டதாரிகள் மற்றும் அரச சேவையில் இல்லாத பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்காக வயது எல்லையை திருத்தியமைத்து தனித்தனியாக பரீட்சை நடத்தி ஆசிரியர் சேவையில் காணப்படும் வெற்றிடங்களுக்கு ஆசிரியர் சேவையின் மூன்று தசம் ஒன்று ஆ தரத்துக்கு ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாண சிறைச்சாலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட கைதியொருவர் கடந்த இருபத்தைந்து நாட்களுக்கு மேல் கோமா நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பிலான உண்மையை சிறைச்சாலை நிர்வாகம் வெளிப்படுத்த வேண்டும் என கைதியின் சகோதரி கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.